Tirunelveli மாவட்டத்தில் அந்த மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் ஒரு அறிக்கை ஒன்றை தந்திருக்கிறார். அந்த மருத்துவக் கல்லூரி முதல்வர் சொன்னது என்பது, மலைப்பட்டி என்கின்ற கிராமத்தில் மகேந்திரன் என்பவருடைய நான்கு வயது குழந்தை பொன்மாறன் என்பவர் கழுத்தில் ஒரு நிணநீர் கட்டி, அதாவது லிம்ப் மோட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிணநீர் கட்டி கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக இருந்து வருகிறது. சங்கரன் கோயில் பகுதியில் பல்வேறு தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் அந்த குழந்தைகளுக்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிகள் சரியாகாத காரணத்தினால் மேல் சிகிச்சைக்காக பத்தாம் தேதி திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்நோயாளியாக அறி அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த கட்டியை குழந்தை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பரிசோதித்து அது லிம்போமா என்னும் புற்றுநோயாக இருக்க வாய்ப்புள்ளது என எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதற்காக அல்ட்ராசவுண்ட் பரிசோதனை வயிற்று பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பரிசோதனையில் வயிற்றின் உள்பகுதியிலும் நிணநீர் கட்டிகள் நிறைய இருப்பது அறியப்பட்டது. எனவே நோயின் பரவலை அறிவதற்கும் மயக்க மருந்து சிகிச்சைக்காகவும் சிடி கான்ட்ராஸ்ட் கருத்து மற்றும் நெஞ்சு பகுதிக்கு செய்யப்பட்டது. கான்ட்ராஸ்ட் மருந்து லோ ஓஸ்மலர் நான் லோனிக் லோஹிகோல் செலுத்துவதன் மூலம் திசுக்கள் மற்றும் நோய் கட்டிகளுக்கு உள்ள வேறுபாடு நன்றாக தெரியும். அதனால் கான்ட்ராஸ்ட் ஃபோர்டீன் எம்எல், அதாவது ஒரு ரேடியாலஜிஸ்ட் இமேஜிங் டெக்னாலஜி இன்டர்ன் மூலமாக தொழில்நுட்ப வல்லுநர், அதுவும் டிஎன்எம்எஸ்சி எம்ப்ளாயி தான் வந்த தொழில்நுட்ப வல்லுநர், அவரின் மூலம் அவர் வந்து கன்சோல் ரூமில் மருத்துவர் இருப்பார். இவர் போய் அந்த ரூமுக்குள்ளே இருந்து இந்த நான் சொன்ன இந்த டெக்னீஷியன் தொழில்நுட்ப வல்லுநர் அவருக்கு மருத்துவர் முன்னிலையில் மருந்து செலுத்தியிருக்கிறார். அதனால் எதிர்பாராத விதமாக குழந்தைக்கு கான்ட்ராஸ்ட் மருந்து போடும்போது ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் கன்சோலில் இருந்த மருத்துவரின் அறிவுரைப்படி உடனடியாக தீவிர சிகிச்சை அறைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் மயக்கவியல் நிபுணர், இதய நோய் வல்லுநர், மூளை நரம்பியல் நிபுணர் ஆகியோரின் அறிவுரைகள் பெறப்பட்டு அதன்படி சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. சிகிச்சை பலனின்றி அந்த குழந்தை நோய் பாதிப்பால் இறந்திருக்கிறது. இந்த நிலையில் மருத்துவர்கள் இல்லாததால் அந்த மருத்துவமனையில் குழந்தை இறந்திருக்கிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய வடிகட்டிய பொய்யை ஒரு கட்சியின் மாநில தலைவர் சொல்லுவது என்பது எந்த அளவுக்கு சரி என்பது தெரியவில்லை. யாராவது மருத்துவர்களையாவது கேட்டு தெரிந்து கொண்டு இது இது போன்ற அறிக்கைகளை அவர் வெளியிட்டால் நன்றாக இருக்கும். மருத்துவர்கள் இல்லை, காலி பணியிடங்கள் எப்போது நிரப்பப்படும் என்று சொல்லியிருக்கிறார். காலி பணியிடங்கள் தொடர்ச்சியாக நிரப்பப்பட்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ காலி பணியிடங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் நில நிரப்பப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மருந்தாளுநர்கள், ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் என்று இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கூட இன்று வரை காலியாக இருக்கிற மருத்துவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று.
இந்த நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்களை பணியில் அமர்த்துவதற்கு கடந்த மாதம் ஜனவரி ஐந்தாம் தேதி தேர்வு நடைபெற்றது. ஆன்லைன் தேர்வை டாடா கன்சல்டன்சி நிர்வாகம் நடத்தி தேர்வு முடிவுகள் வெளிவந்து அதில் தேர்வு பெற்றிருப்பவர்கள் நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். இந்த நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேரில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணும் இப்போது காலியாகி இருக்கிற ஒரு எண்பத்தி ஒன்பதையும் சேர்த்து ரெண்டு மருத்துவர்களை நியமிப்பதற்குரிய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்கள் நடைபெறவிருக்கிறது. இன்றோடு மூன்றாவது நாளாக நடைபெற்றும் கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளை ஏற்கனவே நான் பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களில் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். நாளையோடு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிந்தவுடன் அவர்களுக்கான அந்த ரேங்கிங் போடப்படும், கம்யூனியல் ரொட்டேஷன் நடத்தப்படும். அது ரெண்டு மூன்று நாட்கள். அதற்கு பிறகு இந்தியாவில் முதன்முறையாக மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவ பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இவர்களை எல்லாம் முதலில் பணியாற்ற பணியில் அமர்த்துகிற போதே கவுன்சிலிங் நடத்தி, கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடத்திற்கு வெளிப்படை தன்மையோடு பணிகளை நியமித்துக் கொண்டிருக்கிறோம். அது மாதிரி இருபத்தி நாலாயிரம் பணிகளை பணியிடங்களை நியமித்திருக்கிறோம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்களும் இருபதாம் தேதிக்கு பிறகு மூன்று நாட்கள் கவுன்சிலிங் நடத்தப்படும். இந்த மூன்று நாட்கள் நடத்தி முடித்தவுடன் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பதுக்குள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான ஆணைகள் வழங்கப்படவிருக்கிறது. இப்படி நூறு சதவிகிதம் பணியிடங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிற போது மருத்துவர்கள் இல்லாத நிலையில் ஏராளமான உயிர்கள் பறிபோய் கொண்டிருப்பதால் பறிபோய் கொண்டிருப்பதாக ஒரு பொய்யான தகவலை ஒரு கட்சியின் தலைவர் சொல்லுவதென்பது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பதை அவர் நினைத்து பார்க்க வேண்டும். இது ஒரு உண்மையான மக்களுக்கு சேவையாற்றும் இந்த துறை மீது களங்கம் கற்பிப்பதன் மூலம் இந்த சேவைக்கு அவர் குந்தகம் விளைவிக்கிறார், அல்லது இதற்கு இணையாக இருக்கிற வேறு தனியார் அமைப்புகளுக்கு அவர் ஆதரவாக செயல்பட முனைந்திருக்கிறார் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.